பிக் பாஸ் லைவ்ல வந்து Anshitha வந்து பயங்கரமா வந்து அழுதுகிட்டு இருக்கு வந்து பார்க்க முடிச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து பிக் பாஸ்ல வந்து அந்த டாஸ்க் முடிச்சு ஏஞ்சல் டிவில் டாஸ்க் வந்துட்டு முடிச்சுட்டு Anshitha வந்து ஒரு ஓரத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தது பார்க்க முடிச்சு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்து காலையில இருந்து பயங்கரமா வந்து கதறலும் பதறலுமா இருந்தாங்க, பரபரப்பா இருந்தாங்க. நான் அந்த வீட்டை விட்டு போறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த ஒரு காம் டவுன் ஆயிட்டாங்க, ஓரளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு இதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ வந்து அது வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் எதுக்கு ரியாக்ட் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு வந்து மோஸ்ட் ஆஃப்லி வந்துட்டு Deepak வந்து என்கிட்ட வந்து கேட்டாரு, உனக்கு வந்துட்டு அந்த வீட்டுல வந்து உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் ஆர்ஜே ஆனந்தின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஒரு ஆர்ஜே ஆனந்தி வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு எனக்கு செம்மையா கோவம் வந்துருச்சு, செம்மையா வந்துட்டு நான் கோவப்பட்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ரீசனபிள்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எதனால எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்துட்டு என் லைஃப்லயே வந்துட்டு இதெல்லாம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா எனக்கு யாராச்சும் ரொம்ப ரியலா வந்து ரியல் லைஃப்லயே வந்துட்டு யார் ரொம்ப பிடிச்சிருக்கு, யாரு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த யாரை பிடிச்சிருந்தாலும் சரி அவங்கள வந்து எனக்காக வந்து அங்க ஒரு இது பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எனக்கு அங்க அந்த இடத்துல வந்து எனக்கு என்ன பண்றதுனே தெரியாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் வந்துட்டு கத்திடுவேன், பதறிடுவேன், அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு பண்ணிடுவேன். என் ரியல் லைஃப்லயே வந்துட்டு இந்த மாதிரி தான் பண்ணுது. என் எப்படின்னா என் வந்துட்டு நான் மோஸ்ட் ஆஃப்லி வந்துட்டு என் கூட இருக்கவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து கூட இருக்கவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதே எனக்கு ரொம்ப ட்ரிகர் ஆயிடுது, ரொம்ப பயங்கரமா கோவமாயிடுறேன், அதனால தான் நான் அழுதேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு ரீசன் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க பார்க்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு அந்த ஒரு கோவத்துக்கு அந்த இதெல்லாம் வந்து காம் டவுன் ஆனது வந்துட்டு நல்லாவே பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு காம் டவுன் ஆகுறது வந்து ஓரளவுக்கு வந்துட்டு நீட்டாவே போகுது. ஓகேங்களா, அந்த ஒரு காம் டவுன் வந்து நீட்டாவே போயிட்டு இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு என்னடா இப்படிலாம் வந்துட்டு காம் டவுன் ஆகுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனா காலையில வந்து இருந்த பரபரப்பு பாத்தீங்கன்னா அவ்வளவு கொடூரமா இருந்தாங்க. மேபி வந்துட்டு இப்படிலாம் இருப்பாங்களாடா அப்படிங்கிற மாதிரி நானே எதிர்பார்த்தேன். இப்போ வந்துட்டு அதான் ஒரு காம் டவுன்ல வந்து போயிட்டு இருந்த வந்து பார்க்க முடிச்சு. இப்போ வந்து அந்த ஒரு காலையில பாத்தீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து டிவில்ஸா மாறுது, டிவில்ஸ் வந்து ஏஞ்சல்ஸா மாறுது அப்படிங்கிற ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்குது. மேபி வந்து அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது காலையில வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இதான் வந்து ஒரு இந்த ஒரு லைவ்ல வந்து நடந்துச்சு. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.